Hi friends, praise the Lord. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய ஹஸ்பண்டுக்காக நம்ம prayer பண்ண போகிறோம். அவங்களோட ஆரோக்கியத்துக்கு, அவங்களோட சமாதானம், அவங்க வேலை செய்கிற வேலை, வருமானத்தின் ஆசீர்வாதம், அவங்களுடைய ரட்சிப்பு, அவங்களுடைய சமாதானம், இதுக்காக நம்ம வந்து prayer பண்ண போகிறோம். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் அழகாக சொல்லியிருக்கிறது, அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாக இருக்கிறாள்னு. ஆமாங்க, நம்ம வீட்டு காரியம் எப்படி நடக்குதுன்னு ஒவ்வொரு நாளும் நம்ம கண்ணோக்கமாக இருக்கணும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. டெய்லி நம்ம ஹஸ்பண்டுக்காக, நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம வந்து prayer பண்ணணும். இன்றைக்கி வந்து நம்ம ஹஸ்பண்டுக்காக நம்ம prayer பண்ணலாம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற அன்பின் தகப்பனை நன்றியோடு உம்மை துதிக்கிற சோஸ்தரிக்கிற இயேசு சாமி, இவ்வேளையில் உங்கள் சித்தத்தின்படியும் திட்டத்தின்படியும் அப்பா நாங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்களை கிருபை செய்ததற்காக உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் ஏசப்பா. எங்களுக்கு நீங்கள் அருமையாக கொடுத்த கணவருக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அதிரதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தகப்பனே, எங்களுக்குன்னு ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் கணவரை முன்குறித்து அப்பா உங்களுடைய ஆலயத்தில் வந்து ஏசப்பா நாங்கள் உங்கள் முன்னாடி உடன்படிக்கை பண்ணி நாங்கள் இணையிறதுக்கு நீங்கள் கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. நாங்கள் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் ஒருவர் ஒருவரோடு ஒருவர் ஆண்டவரே ஏசப்பா அன்பாய் இருக்கிறதுக்கு அப்பா தகப்பனே எங்களை நீங்கள் இணைச்சிருக்கிறீங்க ஏசப்பா. நாங்கள் ஒரு பரிசுத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம் அப்பா, அதற்காக உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் அப்பா. உங்கள் முன்னாடி ஆண்டவரே அந்த உடன்படிக்கை பண்ணி நாங்கள் இந்த திருமண பந்தத்தில் இணைஞ்சிருக்கிறோம். இந்த பெரிதான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அநாதி தேவனே அப்பா, நீங்கள் கிருபையாக எங்களை இணைத்திருக்கீங்க. ஒரு நோக்கம் உண்டு அப்பா தகப்பனே, ஒரு திட்டம் உண்டு எங்களை நீங்கள் கணவன் மனைவியாக இணைத்ததற்கு ஏசப்பா. அப்பா அதற்காக உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்துருக்க கணவருக்காக நன்றி அப்பா தகப்பனே. பெரிதான கிருபையினால் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்பா, அதற்காக உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் ஏசப்பா. அப்பா எங்கள் கணவரோட பாதுகாப்புக்காக கூட நாங்கள் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் இயேசுசாமி. அப்பா அவங்க கிருபையும் மகிமையும் அப்பா அவங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கே போனாலும் வந்தாலும் அப்பா அவங்க சமூகம் அவங்களோடு இருக்கட்டும். ரத்த கோட்டைக்குள் ஒப்பு கொடுக்குறோம். ஒரு பொல்லாப்பும் தீங்கும் அணுகாமல் நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீங்கள் விலக்கி காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. அப்பா நீங்கள் தூதர்களை அனுப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா எங்கள் கணவருக்கு விரோதமாக இருக்கிற வன்கண்கள், பொறாமை கண்கள் இயேசுவின் நாமத்தில் அவமாய் போகும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்கள் பலத்த துருகமாக எங்கள் கணவரோடு கூட இருக்கிற பெரிதான கிருபைக்காக நன்றி. இயேசுவின் இரத்த கோட்டைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. அப்பா எங்கள் கணவர் மேலே நீங்கள் பாராட்டின கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அப்பா எங்கள் கணவருடைய வேலையை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. கிருபையாய் செய்கிற வேலையை நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. வேலை ஸ்தலத்தில் உயர்வை கொடுங்க இயேசு சாமி. அப்பா வேலை ஸ்தலத்தில் ஒரு சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. கூட வேலை பார்க்குறவங்கெல்லாம் ஆண்டவர் ஏசப்பா அப்பா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பொறாமைகள், போட்டிகள் அப்பா எல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. எந்த அம்புகள் வந்தாலும் என்ன அப்பா, அவங்க கிருபை எல்லாவற்றையும் தகர்த்தெறியும். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். வேலை செய்யும் ஸ்தலத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கள் எடுத்து போடுங்க. வருமானத்தை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. அப்பா எங்களுக்கு நீங்கள் கொடுத்த வருமானம், உங்கள் vasanam சொல்லுது, நான் உங் உன்னுடைய தானியத்தை நான் சத்துருக்கு நான் ஆகாரமாக கொடேன்னு சொல்லியிருக்கீங்க. எஸ் டாடி அப்பா, அதனால் எங்களுடைய வருமானத்தை நீங்கள் ஆசீர்வதிங்க. வீண் செலவுகளுக்கு, மருத்துவ செலவுகளுக்கு, தேவையில்லாத செலவுகளுக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. அப்பா நாங்கள் மீதியான துணிக்கைகள் ஒவ்வொரு மாதமும் எடுக்கணும் அப்பா. அந்த அளவுக்கு எங்கள் அப்பத்தையும் தண்ணீரை நீர் ஆசீர்வதித்து தாங்க. எங்கள் களஞ்சியங்களை நீர் பூர்ணப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஹஸ்பண்ட் செய்கிற ஒவ்வொரு வேலையிலும் உங்கள் கிருபை இருக்கட்டும்ப்பா. அப்பா மற்றவங்கெல்லாம் அறிந்து கொள்ளணும் அப்பா. நீங்கள் ஆண்டவர் எங்கள் ஹஸ்பண்டோடு இருக்கிறத மித்தவங்கெல்லாம் அறிந்து கொள்ளணும் இயேசு சாமி. அப்பா அந்த தானியலோடு கூட அப்பா நீங்கள் இருந்து ஏசப்பா அவனுடைய வேலையில் அவன் ஜாக்கிரதையாக இருந்தால் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே போல் எங்கள் கணவர் செய்கிற வேலையில் தொழிலில் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உண்மையை உத்தமமாக செய்கிறதுக்கு ஏற்ற கிருபையை நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் கணவரோட ஆரோக்கியத்துக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. உங்கள் கரம் இருக்கட்டும் அப்பா. எங்கள் கணவருடைய அப்பா சரீரம் உங்களுடைய ஆலயம் ஏசப்பா. நீங்கள் அதில் வாசம் பண்ணுகிறீர் ராஜா. அப்பா அதில் வியாதிகளை வருறதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை ஏசப்பா. வியாதியை உன்னிடத்திலிருந்து நான் விலக்குவேன்னு சொன்னீங்களப்பா. அப்பா விஷ கிருமிகளுக்கும் அப்பா நோய்களுக்கும் சீசனில் வர நோய்களுக்கும் எங்கள் கணவரை விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. அப்பா ஒரு வேளை வியாதிகள் இருந்துச்சுன்னா அப்பா உங்கள் கிருபையினால் அதை நீங்கள் எடுத்து போடும்படியாக ஜெபிக்கிறோம். நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தாங்க, சுகத்தையும் பலத்தையும் தாங்க ஏசப்பா. பலவீனத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் கணவருக்கு உங்கள் பலத்தால் நீர் இடைக்கட்டும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு பலத்தை துருகமாக நீங்கள் இருங்க அப்பா. எந்தவித வியாதியும் நெருங்காதபடி நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. பயத்தின் கிரியைகள்லாம் அவமாய் போகட்டும் அப்பா. சத்துரு வச்சிருக்க திட்டங்கள்லாம் இயேசுவின் நாமத்தில் அவமாய் போகும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் கணவரோட ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் கணவர் ரட்சிக்கப்பட நீங்கள் கிருபிச்சங்க. எங்களை ரட்சித்து மீட்டு எடுத்தீங்களே அப்பா, அதே போல் எங்கள் கணவருக்கும் நீங்கள் ரட்சித்து மீட்டெடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் கணவர் மேலே உங்கள் இரக்கம் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா அவங்க நீங்கள் தான் உண்மையான தேவன், அவங்க அறிந்து கொள்ள கிருபிச்சைங்க ஏசப்பா. அப்படிப்பட்ட செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. அவங்க சத்தியத்தை அறிந்து கொள்ள அப்பா நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. அதன் மூலம் அவங்க ரட்சிப்படைறதுக்கு நீங்கள் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா எங்களை பார்த்து ஆண்டவரே ஏசப்பா குணசாலியான ஸ்திரீன்னு எங்கள் கணவர் கண்டுபிடிக்கத்தக்க அளவுக்கு எங்களுடைய கேரக்டர்ஸ் ஏசப்பா நீங்கள் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கும் எங்கள் கணவருக்கும் என்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் அந்த ஒரு வெளிப்பாடை நீங்கள் தரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் கணவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு எங்களை ஆசைப்பட்றாங்களோ அதே போல் ஏசப்பா எங்களை நீங்கள் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் கணவரோட விருப்பத்தை அறிந்து நாங்கள் அதுக்கேற்றபடி செய்ய கிருபை செய்யுங்க. என்னென்னலாம் எங்கள் கேரக்டரில் எங்கள் கணவருக்கு பிடிக்கல அது எல்லாவற்றையும் மாற்றுறதுக்கு ஏசப்பா நீங்கள் கிருபை செய்யுங்க.
எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு சமாதானத்தை தாங்க ஏசப்பா. எங்கள் கணவர் எங்கள் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது ஒரு தெய்வீக சமாதானத்தை அவங்க பார்க்கணும் ஏசப்பா. எந்த காரணத்தை கொண்டு ஏசப்பா வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ எங்களுக்குள்ளே எழும்பாதபடி இருக்கிறதுக்கான ஞானத்தை நீங்கள் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்களும் எங்கள் கணவரை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகள் பேசாமல் அப்பா எங்கள் வார்த்தையில் அப்பா ஜாக்கிரதையாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ரெண்டு பேருக்குள்ள தேவ அன்பு ஊற்றப்படட்டப்பா. அப்பா கணவருக்கு பிடிக்க பிரியமில்லாத காரியங்கள் நாங்களும் எங்கள் குழந்தைங்களும் செய்யாதபடி இயேசு சுவாமி எங்களை நீங்கள் வேலையடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் கணவர் ஆண்டவரே ஏசப்பா மூப்பர்கள் மத்தியில் ஆண்டவரே ஏசப்பா சபையில் ஆண்டவரே பேர் பெற்று விளங்குறதுக்கே ஏசப்பா நீங்கள் தான் கிருபை செய்யணும். அவங்களோடு கூட இருங்க, குடும்பத்தை நடத்துவதற்கேற்ற ஞானத்தை கொடுங்க இயேசு சாமி. உங்கள் வழி நடத்துதல் காரம் எங்கள் கணவரோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா நீங்கள் தான் ஆண்டவரே ஏசப்பா எங்களுக்குன்னு ஏசப்பா எங்கள் கணவரை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அப்பா அவங்கள ஏசப்பா நீங்கள் ஆண்டவரே ஏசப்பா உங்கள் கரத்தினால வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நாங்களும் எங்கள் வீட்டாரோம் என்ற உண்மையே சேவிக்கத்தக்கதாக அப்பா நாங்கள் ஆண்டவரே குடும்பமாக இணைந்து எந்த காரியத்தில் எந்த முடிவு எடுத்தாலும் உண்மையே நேசிக்க, உண்மையே உண்மை வார்த்தையை நம்பி இருக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இம்மட்டும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்திங்க, அதற்காக நன்றி. ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை நாங்கள் வாழ கிருபை செய்யுங்க. எங்கள் கணவர் உங்கள் ரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்குறோம். கணவருக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத பிசாசின் கிரியைகள் தந்திரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அவமாய் போகும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா எங்கள் கணவர்கிட்ட இருக்கிற தேவையில்லாத குணத்தெல்லாம் எடுத்து போடுங்க ஏசப்பா. உங்கள் அன்பு அவங்க இருதயத்தில் ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் அப்பா நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிச்சிருக்கோம் இயேசு சாமி. நாங்கள் ஒரு மாற்றத்தை நிலந்து காண ஏசப்பா நீங்கள் கிருபை செய்யுங்க. உங்கள் கரத்தில் எங்கள் கணவரை ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. அப்பா நீங்கள் முழுவதும் எங்கள் கணவரை மாற்றி அப்பா நீங்கள் எங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அந்த பெரிதான கிருபைக்காக நன்றி. அதில் நாங்களும் எதுவும் அப்பா மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அப்பா நாங்கள் அதை ஆண்டவரே ஏசப்பா உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். எங்களை தயவாய் மன்னிச்சு ஏசப்பா நாங்கள் ஒருமனப்பட்டு ஏசப்பா சந்தோஷமாக குடும்பத்தை ஆண்டவரே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.